சாதனை
நான் ஒரு 10 வருஷம் 15 வருஷத்துக்கிட்ட செய்கிறேன்.
10 வருஷம்
சாதனை வந்து டிப்பர் இழுத்துருக்குறோம் தலைமுடி.
சாதனை.
மற்றதுகள் சாதனை.
கட்டி ஒரு பாரம் நிறைந்த வாகனம் ஒன்றை விரோத தொழில்களை எங்களுடைய கடற்தொழில் அமைச்சர் உட்பட தமிழ்நாட்டு மக்களுக்கும் தமிழ்நாட்சியாளர்கள் பதவிக்கு வர முதல் பல விட சொல்வதொன்று செய்வதொன்று, என்னத்தை சொன்னார்களோ அதை செய்யவில்லை என்று சொல்லி அல்லது சமஸ்தியா.
ஹாய் ஹலோ நண்பர்களுக்கு வணக்கம். நாம் இந்த காணொளியில் பார்க்க இருப்பது இன்றைய தினம் தைப்பொங்கல் திருநாளில் யாழ்ப்பாணம் ஸ்டான்லி வீதி ஈ.பி.டி.பி கட்சி அலுவலகம் முன்பாக 2000 கிலோகிராம் எடையுள்ள வாகனத்தை 50 மீட்டர் தூரம் இரு காதுகளினாலும் கட்டி இழுத்து சாதனை நிகழ்த்தி காட்டிய சாவகச்சேரியில் வசித்து வரும் செல்லையா திருச்செல்வம் அவர்களின் சாதனை நிகழ்வினை பார்வையிடுவோம் வாருங்கள். இந்த வகையில் தற்போது வாகனத்தை இழுப்பதற்காக தனது காதில் கயிற்றினை கட்டுவதற்கான ஏற்பாடு இடம்பெற்று வருவதை நீங்கள் பார்க்கின்றீர்கள். இதில் இரு காதிலும் சிறிய தகட்டினை பொருத்தி அதில் கயிறு சுற்றி கட்டப்பட்டு வருகின்றது. இதை இப்பொழுது பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள்.
வந்து நட்சத்திர மாடல் எடுத்திருக்கிறோம் காதால்.
வணக்கம்.
வணக்கம்.
இன்றைய வந்து இந்த சாதனையை நிகழ்த்துகின்றீர்கள். இது வந்து நீங்கள் ஆரம்பத்தை எத்தனை ஆண்டிலிருந்து செய்து கொண்டு வரீர்கள் இந்த சாதனையை?
நான் ஒரு 10 வருஷம் 15 வருஷத்துக்கிட்ட செய்கிறேன்.
10 வருஷம்.
10 வருஷத்துக்கு மேலே செய்கிறேன்.
எப்ப எங்க ஆரம்பிச்சு என்ன முதலாவது சாதனை உங்கள்ட்ட?
முதலாவது சாதனை வந்து டிப்பர் இழுத்துருக்கு.
எத்தனை ஆண்டு நடந்த ஞாபகம் இருக்குமா?
17 18,000.
இப்ப இது வரைக்கும் எத்தனை சாதனை நடந்து நான் ஏற்றிருப்பீங்க?
நான் இப்போ 2024 6 உலக சாதனை செய்தேன்.
6 உலக சாதனை.
மற்றதுகள் சாதனை உலக சாதனை.
உலக சாதனை இல்லை. இந்த சோழன்
டிராக்டர்களை ஏற்றி இருக்கிறேன். நெஞ்சுக்கு மேலே 50 ரூபா டிராக்டரை ஏற்றி இருக்கிறேன். 2 டிராக்டரை எதிரும் புதிருமா ஏற்றி நெஞ்சில் நிப்பாட்டி வச்சுருக்கேன். மற்றது நாபாம்பு 700க்கும் மேற்பட்ட 700க்கும் மேற்பட்ட நாபாம்பை பிடிச்சிருக்கிறேன். இப்படி
இதெல்லாம் நீங்க யாழ்ப்பாணமா இல்லை வேற தென்பகுதியில நிகழ்த்திருக்கீங்களா சாதனை?
இந்தியா யாழ்ப்பாணம், யாழ்ப்பாணம் மற்ற இந்தியா, இந்தியா கொழும்பு, கொழும்புல எல்லாம்.
யாழ்ப்பாணத்துல. கொழும்பு நிகழ்த்திருக்கு.
சரி.
மற்ற இந்த சோழன் உலக சாதனை புத்தகம் வந்து அது தனி இதா இல்லாட்டி?
அது இந்தியா நிறுவனம். அதில் எனக்கு 6 உலக சாதனை.
இப்ப இது வந்து இங்க வந்து நேரத்துல வந்து எப்படி இது அமைச்சர் கதைச்சி தான் வந்தீங்களா இல்லாட்டி நீங்கள் மூலம் செய்றீங்களா?
நான் சொன்னான் பொங்கலுக்கு என்ன செய்வோம்னா அவர் சொன்னார் இந்தியா செய்வோம் பிரச்சனை.
சரி, நன்றி
சார்.
அவசரமாக கண்டு போனா.
டிரைவர் இருந்தா இன்ஜின் வேலை செய்யுது, சும்மா இருக்கிற ரெண்டு.
ஈழ மக்கள் ஜனநாயக கட்சி அவங்க காரியாலயத்துக்கு முன்னால பார்த்தீங்கன்னா இந்த சாதனை
வாழ்த்துக்கள் ஐயா, வாழ்த்துக்கள்.
சந்தோஷம், வாழ்த்துக்கள். வணக்கம். இன்றைய தமிழருடைய விவசாயிகளுடைய ஒரு பண்பாட்டு தினமான பொங்கல் நிகழ்வை நாங்கள் இன்று சிறப்பாக கொண்டாடி இருக்கின்றோம். அதற்கு வேலை சேர்க்கக்கூடிய வகையில் எங்களுடைய சாதனை புயல் சகோதரர் திருச்செல்வம் அவர்கள் ஒரு அடையாளத்திற்காக தன்னுடைய காதில் கட்டி, இரண்டு காதுகளிலும் கயித்தை கட்டி ஒரு பாரம் நிறைந்த வாகனம் ஒன்றை இழுத்து சாதனை புரிந்திருக்கின்றார். இதுபோல அவர் இன்னும் பல சாதனைகள் புரிவதற்கு என்னுடைய ஒத்துழைப்பும் பங்களிப்பு வாழ்த்துக்களும் இருக்கும் என்பதை இந்த சந்தர்ப்பத்தில் கூறிக்கொள்ள விரும்புகிறேன்.
அயலக தமிழர் மாநாடு இந்தியாவில் தமிழகத்தில் நடைபெற்றது. தமிழ் பிரதிநிதிகள் போயிருக்கிறாங்க. இது தொடர்பாக
அதாவது அவ்வாறான மாநாடுகளை தமிழக அரசு நடத்துவது வரவேற்கத்தக்கது. அதே போல இலங்கையிலும் நாடாளுமன்றத்தை பிரதிநிதித்துவப்படுத்தக்கூடியவர்களை அழைத்திருக்கின்றார்கள். அதுவும் வரவேற்கத்தக்கது. ஏனென்று சொன்னால் உங்களுக்கு தெரியும், நீண்ட காலமாக எங்களுடைய வடமாகாண தமிழ் கடத்தொழிலாளர்கள் பல இன்னல்களை எதிர்கொண்டு வந்து கொண்டிருக்கின்றார்கள். குறிப்பாக இந்திய இழுவமடி படகு, அதாவது எல்லை தாண்டிய அத்துமீறிய சட்டவிரோத தொழில்களை எங்களுடைய கடல் பரப்பில் அவர்கள் செய்கின்றபடியினால் எங்களுடைய வளங்கள் அழிக்கப்படுகின்றது, எங்களுடைய மக்களுடைய வாழ்வாதாரங்கள் சுரண்டப்படுகின்றது. நீண்ட கால இந்த பிரச்சனை தொடர்ந்து கொண்டிருக்கின்றது. அந்த வகையில் என்னுடைய காலத்தில் நான் பல முயற்சிகளை எடுத்திருக்கின்றேன். ரெண்டு நாடுகளுக்கும் இடையில சம்பந்தப்பட்ட பிரச்சனை என்ற வகையில் ராஜதந்திர ரீதியாகவும் அதே நேரத்தில் அதை கட்டுப்படுத்துவதற்கு சட்ட ரீதியாகவும் நடவடிக்கை எடுத்து வந்திருந்தேன். அது அப்பொழுது குறைந்து வந்து கொண்டிருந்தது. ஆனால் தற்போது மீண்டும் அது அதிகரித்து வருகின்ற மாதிரியான ஒரு சூழல் உருவாகி இருக்கின்றது. நம்முடைய கடற்தொழில் சங்க மக்கள் அதை என்னிடம் பல தடவைகள் சமீபத்தில் கூறி வந்திருக்கின்றார்கள். அந்த வகையில் இந்த வாய்ப்பை இந்த அயலக தமிழர் தின விழாவில் இலங்கைக்கு விடுக்கப்பட்ட அந்த வாய்ப்பை எங்களுடைய தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர்களும் அதே நேரத்தில் விசேடமாக இந்த புதிய அரசாங்கத்தில் நியமிக்கப்பட்டிருக்கின்ற புதிய கடற்தொழில் அமைச்சருக்கும் அந்த கடமை பொறுப்பெல்லாம் இருக்கின்றது. அவர்கள் இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களோடும் தமிழக தலைவர்களோடும் கலந்துரையாடி இந்த பிரச்சனைக்கு ஒரு விரைவான சுமூகமான தீர்வை காண வேண்டும். அதே போல இங்கிருந்து சென்ற இலங்கை பிரதிநிதிகள் கடற்தொழில் அமைச்சர் உட்பட தமிழ்நாட்டு மக்களுக்கும் தமிழ்நாட்டு ஊடகங்களுக்கு ஊடாக தமிழ்நாட்டு மக்களுக்கும் உண்மையான பிரச்சனையை சொல்ல வேண்டும் என்று நான் எதிர்பார்க்கின்றேன். இதை இன்றைக்கு நேற்றைக்கு என்றல்ல, நீண்ட காலம் நான் இந்த கருத்தை வெளிப்படுத்தி வந்திருக்கின்றேன்.
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இன்று சீனாவுக்கு சென்றிருக்கிறார். பல ராஜதந்திர பேச்சுவார்த்தைகள் இடம்பெறும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இது இந்த அரசியல் அப்படி ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தவில்லை.
இது பூகோள ரீதியிலான பிரச்சனைகளோடு முரண்பாடுகளோடு சம்பந்தப்பட்டது. நாங்கள் பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். அதே போல இந்த ஆட்சியாளர்கள் பதவிக்கு வர முதல் பல விடயங்களை சொல்லி வந்தார்கள். தாங்கள் வந்தவுடனே அதை செய்வோம் இதை செய்வோம் என்று சொல்லி. ஆனால் இன்றைக்கு தென்னிலங்கை மக்கள் வெளிப்படையாக தங்களுடைய கருத்துக்களை வெளிப்படையாக சொல்லுகின்றார்கள். இவர்கள் சொல்வதொன்று செய்வதொன்று, என்னத்தை சொன்னார்களோ அதை செய்யவில்லை என்று சொல்லி. ஆனபடியினால் எங்கட நிலப்பாடு என்னென்றால் இன்னும் அவர்களுக்கு சற்று அவகாசம் கொடுக்க வேண்டி இருக்கின்றது. என்றால் இப்போதான் வந்து குறுகிய காலம், இன்னும் அவகாசம் கொடுத்து இன்னும் ஓரிரு மாதங்கள் அவகாசம் கொடுத்து பார்க்க வேண்டும் என்பதுதான் எங்களோட கட்சியினுடைய நிலைப்பாடு.
தேசிய மக்கள் சக்தியினால் கொண்டு வரப்பட இருக்கின்ற புதிய அரசியலமைப்பு வரைவு ஒற்றையாட்சிக்கு உட்பட்டதாக இருக்கக்கூடாது என்கின்ற அடிப்படையில் தமிழ் தேசிய பரப்பில் இருக்கக்கூடிய கட்சிகளுடைய ஒன்றிணைவு தொடர்பாக அதிகமாக பேசப்படுகிறது. இது தொடர்பான இந்த புதிய வரைவு தொடர்பான உங்களுடைய
சமஸ்தியா என்பது எங்களுடைய கட்சிக்கு பிரச்சனை இல்லை. ஏனென்றால் உங்களுக்கு தெரியும், இன்றைக்கு உலக வரைபடத்தை எடுத்துக்கொண்டால் ஒற்றையாட்சி என்று சொல்லுகின்ற பெரிய பிரித்தானியா, தென்னாப்பிரிக்கா, அப்படி பல நாடுகள் இருக்கின்றன. ஒற்றையாட்சிக்கு கீழே சமஸ்தியை விட கூட இன்றைக்கு கனடா அல்ல ஆஸ்திரேலியால சமஸ்தி என்று சொல்லப்படுகின்ற அந்த ஆட்சிக்கு உட்பட்ட கட்டமைப்பை விட ஒரு பலமான கட்டமைப்பு, ஒரு வலுவான அதிகாரங்கள் ஒற்றையாட்சிக்கு கீழே வழங்கப்பட்டிருக்கின்றன. அது நடைமுறையில் நாங்கள் காணக்கூடிய மாதிரி இருக்கின்றது. அப்படியே இங்கே ஒற்றையாட்சியா அல்லது சமஸ்தியான்ற பிரச்சனை அல்ல, சாரம்சம் தான்.
இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருக்கும் என நம்புகின்றேன். YARL NIRUJAN சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க மற்றும் உங்கள் கருத்துக்களையும் தெரிவித்துக் கொள்ளலாம். மீண்டும் மற்றொரு காணொலியை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம். அனைத்து நண்பர்களுக்கும் பொங்கல் தின நல்வாழ்த்துக்கள்.